Sir, இப்போ பிஜேபியிலேருந்து எட்டு பேர் கொண்ட குழு ஹேமமாலினி அவங்களோட தலைமையில இப்போ இங்க வந்திருக்காங்க சார். அதாவது அண்ணாமலை அவர்கள் தான் வந்து எல்லாமே டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்காரு. அங்க இருக்கிற மக்கள் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க, அண்ணாமலை அவர்களுக்கு இங்கிலீஷ்ல அவங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்காங்க சார் எல்லா விஷயமுமே.
After the commotion started, some miscreants used a knife.
மக்களே டைரக்டா பேசும்போது கூட மக்கள் கூட பொய் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமா சார்?
ஏன் பேசக்கூடாது? மக்கள் நேரம் உண்மையை பேசுங்கிறது என்ன இருக்குது? இல்லை மக்கள்லாம் நீங்களும் நடந்தாம்மா. அந்த மாதிரி ஒரு முன்னாள் நடிகை, அதை பார்க்கறதுக்கு அதே கூட்டம் வந்து நான் கரூர்ல இருந்தால் போனால் அடுத்த ஸ்டாம்பிட் நடக்குது. ஏன்னா ப பைத்தியக்காரத்தனமாக போய் உழுவுறாங்க.
அவர் லேட்டா வந்ததுனாலதான் இந்த இஷ்யூ அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்ப அவர் லேட்டா வரான்னு தெரியும் போது அப்ப இங்க இருக்கிறவங்க, இங்க இருக்கிற அந்த உ-, உயர் அதிகாரிகள் என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேக்குறாரே சார்.
அதான் போலீஸ் தான் அயோக்கியத்தனம்னு ஆகிப்போச்சே. உன் கட்சி நிர்வாகிகள் என்ன பண்ணாங்க? போலீஸ் தான் அயோக்கியத்தனம். அவங்க ஸ்டாலின் கையால் ஆகாத ஆள், ஒரு குட்டிச்சோறு, ஒன்றுமே இல்லாத அங்கிள், அது ஒன்றுமே இல்லாத ஆள். இவர் இவர் தான் மிகப்பெரிய மேதாவியா.
சரி சார், அந்த கூட்டத்துல செருப்பால
இருங்கம்மா, பேச விடுங்கம்மா தயவு செய்து. குற்றம் சாட்டும் போது மாத்திரம் வாயெல்லாம் கிழிச்சிக்கிட்டு வருது. இப்போ வந்து உடனே பேச விடாமல் தடுத்தா என்ன? போலீஸ் கொடுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சு உன் கூட்டத்தை தடுக்கிறது, உன் கூட்டத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உனக்கு இல்லை, உன் கட்சிக்கு இல்லை. கட்சி உனக்கு என்ன சாதாரண கட்சியா? இவ்வளோ உனக்கு தெரிஞ்சிருக்குது, ஏன் காப்பாற்ற முடியும்?
சார் கரெக்டு தான் சார்.
இருங்கம்மா, பதில் முடிச்சிடுறேன். உன்னை ஏன் உன்னால கா இப்படி பேசுறது மூலமா என்னோட ஃப்ளோவை நிறுத்தி வேற தேசத்தை திருப்ப பார்க்குறேன். இது பாஜக செய்கிற வேலை. எந்த மீடியா எந்த கோ இது கூட்டத்துக்கு போனாலும் பேச விட மாட்டாங்க. அதன் மூலமாக அரசியல் லாபம் சம்பாதிக்கணும்னு நீ பண்ணேங்கிற நான் இல்லைன்னு சொல்லு.
அதனால இப்ப அவருக்கும் தானே சார் கெட்ட பேரு.
அது அதை தடுக்கிறதுக்கு தான் நீ வந்து காப்பாற்றுங்கள். சினிமா பேசுகிற, டைலாக் பேசுகிற.
சிஎம் சார், இந்த பழி வாங்கணும் அப்படின்ற எண்ணம் ஏதாவது இருந்துச்சுன்னா என்ன என்ன வேணாலும் பண்ணுங்க, அவங்க மேலே கை வைக்காதீங்க.
நேத்து ஆடிட்டர் குருமூர்த்தியை போய் பார்த்ததா இவர் சொல்ற, ஐ மீன் பேசப்பட்டது. ஆனா அவர் வந்து மறுத்துட்டாரு. இப்ப அனுராக் தாக்கூர் கேக்குறாங்க, ஹேமமாலினி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கும்பமேளால கூட தான் வந்து முப்பது பேர் கிட்ட இறந்தாங்க, அதை விட இது ஒண்ணும் பெரிய பயங்கரமானது இல்ல.
அந்த மாதிரி இறந்தது தப்பு இல்லைன்னு சொல்லி அவங்களுக்கு அதை பற்றி கவலையே இல்லைம்மா. மத கலவரத்தை உண்டாக்கணும்னு பார்த்தாங்க, நடக்கலை. இன கலவரத்தை உண்டாக்கணும்னு பார்த்தாங்க, நடக்கலை. தமிழ்நாட்டில் அது நடக்கும், தேர்தலுக்கு முன்னாடி நடக்கும்னு நடத்திட்டாங்க. பகல்காம் சரியா வரல. ஆக கரூர் கரூர்காம் சரியா வந்து இவ்வளோ சாவுக்கும் காரணமாக இருந்த விஜய் வரக்கூட இல்லையேம்மா.
இல்ல சார், அவர் கேட்டிருக்காரு பெர்மிஷன்.
அவராது வந்தார் இல்லை, அவராது வந்தார் இல்லை, வந்து பேசிட்டு போனார் இல்லை.
இல்ல சார், அவர் பெர்மிஷன் கே-, இல்ல, அதான் சார், அவர் பெர்மிஷன் கேட்
அதான் துபாயிலிருந்து வந்திருக்காரு, இங்கேருந்து ஓடிட்டார். உதயநிதி வந்தார். இவர் எப்படி சார் போவார்? எமோஷ்னலாக தான் இருக்காது, பாதிக்கப்பட்டுற மாட்டாங்க. என்னத்துக்குமா அப்படி அழுவுறீங்க? அதில் தான் எனக்கு கண்ணு, அதற்கு தான் அதனால தான் எனக்கு கண்ணில் தண்ணி.
சார் நான் எதுவுமே இல்லை சார், ஜென்ரலா தான் சார் ஒரு கொஸ்டின் கேட்டேன்
நீங்கள் அழுத அழுகையை பார்த்து தாங்க முடியாமல் தான் நான் பொங்கிட்டேன்.
சார்.
ஐயோயோ, விஜய்க்காக ஒரு அபலை பண்ணி இப்படி அழுகுறாங்களே, அந்த கண்ணீருக்கு நான் காரணமாயிட்டேன்ற வருத்தத்தில் தான் நான். ஆக இப்போ என்ன தெரியுது? விஜயால் கூட்டம் தான் நடத்த முடியும், செந்தில் பாலாஜியால் கூட்டத்தை ஒழிச்சு கட்ட முடியும்னு தெரியுது. ஆக விஜயை விட senthil balaji பெரியவர்கள் நிரூபணம் ஆகிப்போச்சு.
சார், இப்போ பிஜேபியிலேருந்து எட்டு பேர் கொண்ட குழு ஹேமமாலினி அவங்களோட தலைமையில இப்போ இங்க வந்திருக்காங்க சார். அதாவது அண்ணாமலை அவர்கள் தான் வந்து எல்லாமே டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்காரு. அங்க இருக்கிற மக்கள் அவங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றாங்க, அண்ணாமலை அவர்களுக்கு இங்கிலீஷ்ல அவங்களுக்கு டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்காங்க சார் எல்லா விஷயமுமே. அப்போ அது மக்களை அவங்க டைரக்டா பார்த்து பேசுறாங்க. நிர்மலா சீதாராமனும் வந்து அவங்களும் டைரக்டா பேசுறாங்க. மக்களே டைரக்டா பேசும்போது கூட மக்கள் கூட பொய் சொல்லுவாங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் இருக்குமா சார்?
ஏன் பேசக்கூடாது? மக்கள் நேரம் உண்மையை பேசுங்கிறது என்ன இது இருக்குது? இல்லை, மக்கள்லாம் நீங்களும் நான் தான்மா, நீங்கள் நான் உண்மையை தான் பேசுகிறோங்கிறதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? இப்போ ஹேமா மாலினி வர்றாங்க, திமுக கவர்மெண்ட்டு ஜாக்கிரதையாக இருக்கணும். அந்த போ அந்த அம்மாவை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் வந்ததுன்னா என்ன வருது? அந்த அம்மாவில் ஒரு முன்னாள் நடிகை, அதை பார்க்கறதுக்கு அதே கூட்டம் வந்து கரூரில் இருந்தால் போனால் அடுத்த ஸ்டாம்பிட் நடக்குது. ஏன்னா ப பைத்தியக்காரத்தனமாக போய் உழுவுறாங்க. ஸ்டாலின் ஜாக்கிரதையாக இருக்கணும்.
அனுராக் தாக்கூர் கூட இப்ப பேசிட்டு இருக்காரு. அவர் ஒரு விஷயம் கேட்கிறாரு. ஆஹ் இப்போ இவ்வளவு கூட்டம் வருது அப்படின்னு தெரியும் தெரிஞ்சிடுச்சு, அவர் லேட்டா வராருன்னு தெரிஞ்சிடுச்சு, அவர் லேட்டா வந்ததுனாலதான் இந்த இஷ்யூ அப்படின்னு நீங்க சொல்றீங்க. அப்ப அவர் லேட்டா வராருன்னு தெரியும் போது அப்ப இங்க இருக்கிறவங்க, இங்க இருக்கிற அந்த உ- உயர் அதிகாரிகள் என்ன மாதிரியான ஒரு நடவடிக்கை எடுத்தீங்கன்னு கேக்குறாரே சார்.
அதான் போலீஸ் தான் அயோக்கியத்தனம்னு ஆகிப்போச்சே. உன் கட்சி நிர்வாகிகள் என்ன பண்ணாங்க? குற்றத்தை கவர்மெண்ட் மேலே போட்டுடலாமா? ஒரு தடவை அமெரிக்கன் அம்பாசிடர் வந்து பேசுகிறார், எய்ட்ஸ் கண்ட்ரோலை அமெரிக்க அரசாங்கம் வேறு மாதிரி டீல் பண்ண பார்க்குது. அப்போ தான் நான் அதிலிருந்து நான் வெளியே போய் வேறு போயிட்டேன். பழைய ஆஃபீஸருங்கிற முறையில் என்னை கூப்பிட்டாங்க. பிளாக்வில்னு பேர் அவர். அவர் பேசுகிறாரு, Tamil Nadu failed in controlling AIDS அப்படின்னார்.
AIDS.
செம்மலப்போ வந்து ஹெல்த் மினிஸ்டர். அவர் எதிர்த்து அப்படி உட்காந்துருக்கார், நான் அப்படி உட்காந்துருக்கேன். என்ன பாடினார்? நான் கையை தூக்குனேன். எஸ் நாங்கள். I was the controlling officer from the government side. There is AIDS, என்னமோ எய்ட்ஸ் கேப்னு ஒன்று இது, run by voluntary health services, funded by you, a parallel agency which is also taking control of AIDS situation in the state.
ம்
As a government, you are accusing me that I failed. I agree. I am failed. I, I am, I am, I am a culprit. What about your center? What they were doing? You are, the money is not, you are not giving free service. It's a soft loan paid by the public. Answer me அப்படின்னு.
You are answerable.
The, that uh, Bimal Charles, your in charge officer, is sitting opposite me. Ask him why he also failed.
என்ன சொன்னாங்க?
பதில் இல்லைம்மா, பதில் இல்லை.
என்னன்னா எய்ட்ஸ் கண்ட்ரோலை வச்சுக்கிட்டு இங்கே வந்து ரிசர்ச்னு வச்சு நம்ம எய்ட்ஸ் வேக்சினை பா இது பண்ணுறதுக்கு வாலண்டியர்ஸ் பிடிச்சி பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு வந்தாங்க. நின்று தடுத்து விட்டேன். அதெல்லாம் விட்டுருங்க, அதுக்கு வேற கதை. அதே தான் இப்போ கேட்குறேன். போலீஸ் தான் அயோக்கியத்தனம். அவங்க ஸ்டாலின் கையால் ஆகாத ஆள், ஒரு குட்டிச்சோறு, ஒன்றுமே இல்லாத அங்கிள், அது ஒன்றுமே இல்லாத ஆள். இவர் இவர் தான் மிகப்பெரிய மேதாவியா.
சரி சார், அந்த கூட்டத்துல செருப்பால
இருங்கம்மா, பேச விடுங்கம்மா தயவு செய்து. குற்றம் சாட்டும் போது மாத்திரம் வாயெல்லாம் கிழிச்சிக்கிட்டு வருது. இப்போ வந்து உடனே பேச விடாமல் தடுத்தா என்ன அர்த்தம்? பேச விடுங்க அங்கிள் அப்படின்னு. அந்த அளவுக்கு மட்டமான ஆடு. உன் நீ தான் எல்லாம் முற்று உலகத்தையே புரிஞ்சவனாச்சே. உன் நிர்வாகிகள் என்ன பண்ணாங்க? உன்னை பார்க்க வந்த கூட்டத்தை அவங்கள காப்பாற்றுற பொறுப்பு உன் கட்சிக்கு இல்லை. போலீஸ் தான் கொடுக்க மாட்டாங்கன்னு உனக்கே முதலே தெரிஞ்சிருக்குதுல்ல. கேட்குறாங்கல்ல, பப்ளிக் கேட்குறாங்கன்னு சொல்கிறீங்கல்ல, போலீஸ் கொடுக்க மாட்டாங்கன்னு தெரிஞ்சு உன் கூட்டத்தை தடுக்கிறது, உன் கூட்டத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உனக்கு இல்லை, உன் கட்சிக்கு இல்லை. கட்சி உனக்கு என்ன சாதாரண கட்சியா? சந்தன மண்டலத்தில் இருக்குது இல்லை உனக்கு பிரான்ச்சு. மூணு கோடி பேர், முப்பது கோடி பேர் இல்லை உனக்கு உறுப்பினர்கள். இந்தியாவுடைய மிகப்பெரிய, இந்தியா மாத்திரம் இல்லை, உலகத்திலே மிக மிகப்பெரிய தலைவர் இல்லை. எம்ஜிஆர் எல்லாம் ஒன்றும் கிடையாதுன்ட்டிய ஊடகங்கள் சொல்லியிருக்குது.
அப்படிலாம் அவர் எதுவுமே சொல்லல சார்.
நீங்க தானம்மா சொன்னீங்க. எப்பேற்பட்ட கூட்டம் பார்த்தீங்களா, இவங்கெல்லாம் என்ன பார்த்தீங்களா பார்த்தீங்களான்னு சொன்னீங்க. அந்த கூட்டம் அப்பேற்பட்ட கூட்டத்தை சேர்த்த உன்னால காப்பாற்ற முடியலையேப்பா. ஓ, உன்னை பார்க்க வந்தவங்க தானே சேர்த்துருக்காங்க. நீ தானே இப்போ அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து உன் நீ தான் சொல்றிய போலீஸு கிடையாது, தமிழ்நாடு அரசாங்கம் அயோக்கியத்தனம்.
சார்
என்னுடைய கூட்டத்தில் வந்து சசமாக நடக்கணுங்கிறதுக்காக ஒரு சின்ன இடத்துல வச்சிருக்கிற, இவ்வளோ உனக்கு தெரிஞ்சிருக்குது, ஏன் காப்பாற்ற முடியல?
சார் கரெக்டு தான் சார்.
இருங்கம்மா, பதில் முடிச்சிடுறேன். உன்னை ஏன் உன்னால் கா இப்படி பேசுறது மூலமாக என்னோட ஃப்ளோவை நிறுத்தி வேறு தேசத்தை திருப்ப பார்க்குறீங்க. கொஞ்சம் பொறுமையாக இருக்கும். இது பாஜக செய்கிற வேலை. எந்த மீடியா எந்த கோ இது கூட்டத்துக்கு போனாலும் பேச விட மாட்டாங்க. குறுகலான இடத்த கொடுத்துருக்காங்க, நீயே குற்றம் சாட்டுற. என்ன பண்ணியிருக்கணும் நீ? இந்த இடத்துல நடந்தால் அசம்பாவிதம் நடக்கும், இங்கே நடத்த முடியாதுன்னு வழக்கு போட்டிருக்கலாம்ல, ஏன் போடலை? ஏன் அந்த இடத்துல கூட்டத்தை நடத்தின நீ? குறுகலான இடம் செத்து போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது உனக்கே தெரியுது, ஏன் நடத்தின? இதை வச்சு நடத்தி இப்படி ஒரு அசம்பாவிதத்தை நடத்தி அதை அரசு மேலே பழியை போட்டு அதன் மூலமாக அரசியல் லாபம் சம்பாதிக்கணும்னு நீ பண்ணேங்கிற நான் இல்லைன்னு சொல்லு.
அதனால இப்ப அவருக்கும் தானே சார் கெட்ட பேரு.
அது அதை தடுக்கிறதுக்கு தான் நீ வந்து காப்பாற்றுங்க. சினிமா பா பேசுகிற, டைலாக் பேசுகிற, எல்லா வில்லனும் அப்படி தான் பேசுவான். அவரை விட்டு விடுங்கள். சோதா ஒரு நாடகத்தில் சொல்வார், அவர் செய்த குற்றத்தை என்னால் தாங்கிக் கொள்ளவே முடியவில்லை, இருந்தாலும் தண்டிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு ஆளாகி இருக்கிறேன். அவருக்கு நூறு முறை சவுக்கால் அடியுங்கள், ஆனால் அது என் கண் முன்னால் அடிக்காதீர்கள், என்னால் தாங்கிக் கொள்ள முடியாது. அவரை அந்த பக்கமாக கூட்டிக் கொண்டு போய் அடியுங்கள், ஆனால் அவர் அலறுகிற சத்தம் மாத்திரம் எனக்கு கேட்க வேண்டும். அதுதான் இப்போ சோ விஜய் பேசணும்.
அப்ப விஜய் அவர்கள் அவரோட அரசியலோட வாழ்க்கை, அரசியல் இது என்ன சார் ஆகும் இதுக்கப்புறம் பயணம்?
இன்னும் வளரணும்ப்பா, நிறையா வளரணும். இது இது வந்து
வருவாரா இல்ல இதோட முடிஞ்சு போச்சு அப்படின்லாம் சொல்றாங்களே சார்.
அதெல்லாம் இல்லை, அவர் அவர் அவராக வந்தார் அரசியலுக்கு.
அவராக வந்தார், அவரை கொண்டு விட்டுருக்காங்க. ரஜினிகாந்துக்கு இருந்த புத்திசாலித்தனம் அவருக்கு இல்லை, மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு. என்ன பண்ணுறது?
சரி சார், இப்போ இப்போ இவர் அரசியலுக்கு வந்தா இப்போ நேற்று ஆடிட்டர் குருமூர்த்தியை போய் பார்த்ததா இவர் சொல்ற, ஐ மீன் பேசப்பட்டது. ஆனா அவர் வந்து மறுத்துட்டாரு. இப்போ இன்னைக்கு பிஜேபியிலேருந்து எட்டு பேர் கொண்ட குழு இங்க வந்திருக்காங்க. இப்போ அனுராக் தாக்கூர் கேட்குறாங்க, ஹேமமாலினி அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கும்பமேளால கூட தான் வந்து முப்பது பேர் கிட்டே இறந்தாங்க, அதை விட இது ஒன்றும் பெரிய பயங்கரமானது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க சார். அப்போ பிஜேபி இதுக்கு வந்து டிவிகேக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி எடுத்துக்கணுமா நம்ம?
இப்போ நீங்கள் சொல்கிறதுக்கு என்ன புரியல எனக்கு. அந்த மாதிரி இறந்தது தப்பு இல்லைன்னு சொல்லி அவங்களுக்கு அதை பற்றி கவலையே இல்லைம்மா. பகல்காமில் இருபத்தஞ்சு அப்பாவிகள் இறந்தாங்க. அமித்ஷா தான் சொன்னார், காஷ்மீர் வந்து சுதந்திர பூமி, யார் வேண்டுமானாலும் போகலான்னாரு. அதை நம்பிக்கிட்டு போனவங்க நூறு கிலோமீட்டர் தீவிரவாதி நடந்து வந்து சுட்டுப்புட்டு திருப்தியாக புளியோதரையெல்லாம் சாப்பிட்டு பிரியாணிலாம் சாப்பிட்டு திரும்பி போயிட்டான். இன்றைக்கு ஒன்றும் அந்த தீவிரவாதி ஒருத்தனையும் கைது பண்ணல. ஆப்ரேஷன் சிந்தூர் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, பெண்களுடைய சிந்தூரை அழிச்ச ஆப்ரேஷன், இருபத்தஞ்சு பெண்களுடைய சிந்தூரை அழிச்ச ஆப்ரேஷன் தான் போச்சு. உலகம் முழுவதும் இன்னைக்கு உங்களை பார்த்து சிரிக்கிறாங்க. முன்ன பின்ன தெரியாத நாடெல்லாம் வந்து பாகிஸ்தானை விட்டுட்டு உன்னை தான் திட்டுறாங்க. ஹேமமாலினி வேற என்ன பேசுறாங்க இப்போ வந்து? ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், தமிழ்நாடு அரசுக்கு ஜாக்கிரதையாக இருக்கணும். ஹேமா மாலினிங்கிறவங்க ஒரு முன்னாள் நடிகை, அதை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் வந்து சேர்த்து போச்சுன்னா பார்த்துங்க ஜாக்கிரதை. அதையும் உங்கள் மேலே தான் பழி போடுவாங்க, ஜாக்கிரதை. இப்போவே தயாராக இருந்துக்குங்க.
சரி சார், சரி சார். இப்போ
ஹேமா மா உலகத்தில் யார் யாரோ இருக்காங்க, என்னத்துக்கு ஹேமா மாலினி கூட்டு வந்து போடுறீங்க?
அவங்க தானே சார் எம்பி.
எம் நம்ம ஊர் எம்பி இல்லைம்மா அவங்க.
ஆமா சார், அங்க டெல்லியிலேருந்து இப்ப வந்திருக்காங்க.
அவங்க வேற எம்பி யாரும் இல்லையா? என்னத்துக்கு ஹேமா மாலினியை கூட்டு வந்து போடுறீங்க? அது அதை வச்சு இன்னொரு ஸ்டாம்பீடு ஒன்று நடத்தி அதுவும் அவங்களும் ஒரு நடிகை. நிர்மலா சீதாராமன் அரசியல்வாதி போனாங்கம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. ஹேமா மாலினி வந்து அதை பார்க்கறதுக்கு ஒரு கூட்டம் வரும் இல்லை, எச்சரிக்கை கொடுக்க வேண்டியது. நீங்கள் ஊடகங்கள் வழக்கப்படி தேச திருப்பி அதை பண்ணி அப்புறம் வந்து இதை வந்து ஹேமா மாலினிக்கு வந்த கூட்டத்தில் இத்தனை பேர் இருந்தார்களே, அது என்ன என்ன அரசாங்கம்னு அதே இதே தான் அந்த உட்காந்து பேச போறீங்க. ஏன் ஹேமா மாலினி அடுத்த கலவரத்துக்கு பாஜக அஸ்திவாரம் போடுது, உங்கள் ஊடகங்கள் அதுக்காக ச தயாராகிட்டீங்க. இது விஜய் தம்பி இது பண்ணுவார். ஆளுங்கட்சிக்கு இப்போ நான் சொல்கிறேன், ஹேமா மாலினியை அவங்க கூட்டிகிட்டு வர்றது அடுத்த மத கலவரத்தை உண்டாக்கணும்னு பார்த்தாங்க, நடக்கலை. இன கலவரத்தை உண்டாக்கணும்னு பார்த்தாங்க, நடக்கலை. தமிழ்நாட்டில் அது நடக்கும், தேர்தலுக்கு முன்னாடி நடக்கும்னு நடத்திட்டாங்க. பகல்காம் சரியாக வரல, ஆக கரூர் கரூர்காம் சரியாக வந்துருச்சு.
இது ஒரு பிளான் பண்ணி பி அப்ப இது வந்து பிஜேபி பண்ணதுன்னு நீங்க சொல்றீங்க சார்.
அப்போ இல்லைன்னு சொ இல்லைன்னு சொல்லுங்களேன்,
இந்த மாதிரியான ஒரு ட்விஸ்ட் யாருமே சொல்ல முடியாது.
இது இல்லைன்னு சொல்லுங்களேன், இல்லைன்னு சொல்லுங்களேன்.
இது பிஜேபி பண்ணதுன்றீங்களா?
இல்லை உடனே ஏமா
சார்? அப்படி இருக்கும்போது அப்போ நம்ம முதலமைச்சர்
ஏமா மாலினி ஏமா சொல்றாங்க, அங்க செத்தாங்க நியாயப்படுத்துறாங்க.
இல்ல சார், இப்ப நம்ம சிஎம் அப்போ அவரே வந்து சிபிஐக்கு இது வந்து போட்டதா போட்டுடணும்ல சார் அப்போ இமீடியட்டா?
சிபிஐக்கு போட்டாக்கா நான் ஸ்டாலின் தளபதி முதலமைச்சர் சொல்கிறேன், சிபிஐ கிட்ட விட்டுருங்க, ரெண்டு பேர்த்துக்குமே சேஃபு. ப பார்த்து இன்னும் நூறு நூற்றி ஐம்பது வருஷம் ஆகும் அந்த கேஸ் முடியறது.
சார் இப்போ உதயநிதி அவர்கள் கூட இப்போ இங்க வந்துட்டு திருப்பியும் கிளம்பி போயிட்டது கிளம்பி போயிட்டாரு சார் துபாய்க்கு அப்படின்னு சொல்லிட்டு, அதுவும் இப்போ ஒரு பெரிய ஒரு விமர்சனமா தான் சார் பார்க்கப்படுது. துணை முதலமைச்சர் இங்க வந்து இந்த டைம்ல கூட நீங்க இல்லாம திருப்பியும் வந்தீங்க, ஒரு போட்டோ ஷூட் மாதிரி நடத்துனீங்க, ஒரு நாலு பேர்கிட்ட பேசுனீங்க, அப்புறம் நீங்க கிளம்பி போயிட்டீங்க அப்படின்னா என்ன மாதிரியான ரெஸ்பான்சிபிலிட்டி நீங்க எடுத்துக்கிறீங்க துணை முதலமைச்சர்?
அதை கூட இப்போ விஜய் பண்ணலையாம்மா? இவ்வளோ சாவுக்கும் காரணமாக இருந்த விஜய் வரக்கூட இல்லையம்மா.
இல்ல சார், அவர் கேட்டிருக்காரு பெர்மிஷன்.
அவராவது வந்தார் இல்லை, அவராவது வந்தார் இல்லை, வந்து பேசிட்டு போனார் இல்லை.
இல்ல சார், அவர் பெர்மிஷன் கேட் இல்ல அதான் சார், அவர் பெர்மிஷன் கேட்
அதான் துபாயிலிருந்து வந்திருக்காரு, இங்கேருந்து ஓடிட்டார். உதயநிதி வந்தார், அவர் பேர் என்ன, விஜய், திரும்பி போயிட்டார்.
இல்ல சார், அவர் வந்து பெர்மிஷன் கேட்டிருக்காரு, அதுக்கு தான் சார் பதில் சொல்றேன்.
இதை சொல்லுங்கம்மா, துபாயிலிருந்து அவர் வந்தார் உதயநிதி, அவரும் நடிகர் தான்.
அதாவது இப்ப நான் பதில் சொல்லக்கூடாதுன்றதுக்காக இப்ப நீங்க ஸ்டாப் பண்றீங்களா?
பதில் சொல்லக்கூடாது, அதாவது ஏன் ஏன் பதிலை கேட்கக்கூடாதுங்கிறதுக்காக நீங்க தேச திருப்புறீங்க.
அவசியமே இல்ல சார். இப்போ நான் பேசுறதெல்லாம் என்னோட சம்மந்தப்பட்ட கருத்துன்னே நீங்க இன்னும் நினைச்சிட்டு பேசிட்டு இருக்கீங்க.
அதைத்தான் நான் சொல்றேன். அந்த கேள்வி கேட்டவங்களுக்கு தான் இது உங்க மூலமா அவங்களுக்கு போட்டுன்னு தான் நான் சொல்றேன்.
நானுமே இங்க மக்கள் கேள்வி கேட்டு Fine sir. இப்போ ஆஹ் நீங்க கேக்குறீங்க ஏன் விஜய் அவர்கள் வரலன்னு. விஜய் அவர்கள் ரிக்வெஸ்ட் பண்ணிருக்கும் போது இங்க ஆல்ரெடி இவ்வளவு எமோஷனல் கயோஸ் இருக்கு, இந்த டைம்ல நீங்க வந்தீங்கன்னா இன்னும் அது வேற மாதிரி தான் முடியும்னு சொல்லிட்டு அவரை வந்து தடுத்திருக்காங்க. அதனாலதான் அவர் வரலையே தவிர என் மனசு வந்து இங்க இறந்து போனவங்க நடுவுல தான் இருக்கு, அவங்க கிட்டதான் இருக்குன்ற மாதிரியே விஷயம் சொல்லியிருக்காருல்ல சார்.
அப்படியே கண்ணில் விட்டு கண்ணீர் விட்டு அழுவு போடுறது. அப்பேற்பட்ட ஒரு அப்பாவி விஜய் மேலே பழிய போடுறீங்களே, என்ன நியாயம்? உங்கள் சொல்கிறத கேட்டு எனக்கு அப்படியே புல்லரிச்சு போய் எனக்கே வேதனையாக இருக்குது. ஒரு அப்பாவி விஜய் மேலே இப்படி நான் தப்பாக தவறாக பேசிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க. அவர் ஒரு தப்புமே பண்ணலை, அவர் குழந்தை, அவர் என்ன பண்ணுவார்? ஸ்டாலின் ஒரு தப்பான மனுஷன், இந்த ஆட்சியே தப்பானது, உலகமே தப்பானது, அவதார புருஷன், அவர் எது செஞ்சாலும் நன்மைக்கு தான் செஞ்சிருப்பார். இந்த முப்பத்தெட்டு பேரும் கூட அவர்களுக்கு ஆயிரம் கஷ்டம் இருந்திருக்கும். அந்த கஷ்டத்திலிருந்து அவங்க மரணம் அடைந்ததுனால அவர்கள் புனித லோகத்துக்கு போயிருப்பார்கள். அதற்காகத்தான் அதை செய்தார். அவர் மேலே தவறு இல்லை.
சார் நீங்க இவ்வளோ வந்து இதுக்கு இவ்வளோ சர்க்காஸ்டிக்கா இருக்கவே வேணாம் sir.
போதுமா? போதுமா? வேற என்னம்மா?
No need to be so sarcastic sir.
அதாவது இல்லை இல்லை, அதுக்கு இவ்வளவு விளக்கம் கொடுத்தீங்களே, உதயநிதியை பார்த்து அவர் ஏன் போனார்னு கேட்டார் அப்படின்னு ஒரு லைனில் முடிச்சு குற்றத்தை சொல்லியாச்சு. இவர் எப்படி சார் போவார்? எமோஷ்னலாக தான் இருக்காது, பாதிக்கப்பட்டுற மாட்டாங்களா? என்னத்துக்குமா அப்படி அழுவுறீங்க? அதில் தான் எனக்கு கண்ணு, அதற்கு தான் அதனால தான் எனக்கு கண்ணில் தண்ணி.
Sir நான் எதுவுமே இல்லை சார், ஜென்ரலா தான் சார் ஒரு கொஸ்டின் கேட்டேன்
நீங்கள் அழுத அழுகையை பார்த்து தாங்க முடியாமல் தான் நான் பொங்கிட்டேன்.
சார்.
ஐயோயோ, விஜய்க்காக ஒரு அபலை பண்ணி இப்படி அழுகுறாங்களே, அந்த கண்ணீருக்கு நான் காரணமாயிட்டேன்ற வருத்தத்தில் தான் நான் இவ்வளோ சொன்னேன்.
சார் முன்னாடி என்னை வந்து நீங்க பிஜேபி அண்ணாமலை சப்போர்ட்டர்னு சொன்னீங்க, இப்போ நான் வந்து டிவிகே விஜய்க்கு சப்போர்ட்டர். நீங்களும் என்ன பிராண்ட் பண்ணிட்டு தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, எதுக்குன்னு தெரியல. சரி ஃபைன், இப்போ அதை விடுவோம் சார், நம்மளோட டாபிக்கை விடுவோம் சார்.
இப்போ உடனே ஐயா இது இதுதான் பதில். வேற என்ன சொல்ல போறீங்க?
அதான் சார், இப்போ நம்ம நம்ம டாபிக்கை விட்டுருவோம் சார். நான் இந்த கேள்வி கேட்கிறேன்னா டிவிகே போர்டை இப்போ
இல்லை, நீங்கள் அழுத அழுகையை பார்த்து என்னால் தாங்கிக்க முடியல, அதுக்காக தான் சொல்றேன்.
சார் இப்போ நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட் தான் சார். நீங்க என்ன பிளேம் பண்றதை விட்டுட்டு டிவிகேல இன்னைக்கு ஒருத்தர் சூசைட் பண்ணியிருக்காரு. அவர் வந்து கைப்பட லெட்டர் எழுதியிருக்காரு. இந்த கொலைக்கு காரணம் யாரு அப்படின்னா, இந்த இவ்வளவு விஷயங்கள் நடந்ததுக்கான காரணம் யாருன்னா senthil balaji அவங்க தான். அதை பத்தி தீர விசாரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து எழுதி வச்சுட்டு சூசைட் பண்ணியிருக்காரு சார்.
ஆக நாற்பத்தி ரெண்டாவது மரணம் விஜய்க்காக நடந்த நாற்பத்தி ரெண்டாவது மரணம், அதையும் senthil balaji மேலே. ஆக இப்போ என்ன தெரியுது? விஜயால் கூட்டம் தான் நடத்த முடியும், செந்தில் பாலாஜியால் கூட்டத்தை ஒழிச்சு கட்ட முடியும்னு தெரியுது. ஆக விஜயை விட senthil balaji பெரியவர்கள் நிரூபணம் ஆகி போச்சு. இதுக்கு சேர்த்து விஜய்கிட்ட சொல்லிடுங்க, senthil balaji கிட்ட உன்னால் ஒன்றும் பண்ண முடியாது. இதுதான் அரசியல்.
சார், இப்போ ஊடகங்கள்ல பேசினா ஆஹ் நீங்க வந்து சொல்றீங்க அவர் எங்களெல்லாம் மிரட்டி இருக்காரு அப்படின்னு சொல்றீங்க சார். இப்போ இப்போ நேத்தி வந்து ஃபெலிக்ஸ் அவர்கள் வந்து பேசினதுக்கு ஆஹ் இந்த மாதிரியான தப்பான ஒரு விஷயம் பரப்பப்படுறது அப்படின்னு சொல்லிட்டு அவரோட சேர்ந்து இன்னும் ஒரு ரெண்டு பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க சார்.
இப்போ எங்களுக்கும் இதெல்லாம் போட்டிருக்குமா? இன்றைக்கி ஒரு பத்திரிகையில் போட்டிருக்குது, சமூக வலைத்தளங்கள் பேசுகிறவர்கள் வந்து க போலீஸ் கண்காணித்து கொண்டு இருக்கிறதுன்னு எங்களுக்கெல்லாம் எச்சரிக்கை கொடுத்துருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு?
ம் எங்களுக்கும் தான் சார்.
ஆக ஆக நமக்கெல்லாம் ரிஸ்க் இருக்குது. விஜயை பற்றி பேசினா ஆபத்துங்கிறது நமக்கு ஜாக்கிரதையாக இருக்கும்.
சார், நேத்தி அவர் வந்து நேத்தி சிஎம் அவர்களை அரெஸ்டே பண்ணியிருக்காங்க சார்.
ஆக இதெல்லாம் இதெல்லாமே நடக்குது. இதெல்லாமே வந்து இதெல்லாமே எத்தனையோ நடிகர்களை பற்றி நம்ம பேசியிருக்கோம்.
ஃபெலிக்ஸ் அவர்களை அரெஸ்டே பண்ணியிருக்காங்கல்ல சார், அதுக்கு நீங்க பதில் சொல்ல மாட்டீங்கல்ல?
இவரை பற்றி பேசும்போது மாத்திரம் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது? எத்தனையோ நடிகர்களை அங்கே தூக்கி எறிஞ்சு பேசியிருக்கிறோம். இவரை பற்றி பேசும்போது மாத்திரம் இவ்வளோ மிரட்டல் ஏன் ஏன் எங்களுக்கெல்லாம் வருது?
ரஜினி அவர்கள் ட்வீட் போட்டிருக்காரு சார், எனக்கு வந்து இது அக்செப்ட் பண்ணிக்கவே முடியாத ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு மட்டும் வந்து ஏன் ட்வீட் பண்ணாருன்னு சொல்லிட்டு இப்ப எல்லாருமே அதுக்கும் கேள்வி கேட்கறாங்க சார்.
அப்போ ரஜினியை கைது பண்ணுங்க. அதான் நான் தான் சொல்கிறேன், என்ன நான் மட்டுமே, பாட்டும் நானே பாவமும் நானே, நான் அசைந்தால் உலகமே அசையும், நான் ஆணையிட்டால், அந்த மாதிரி போயிட்டு இருக்காரு.
இல்ல சார், எனக்கு
இவர் தன்னை பற்றி ஓவராக திங்க் பண்ணிட்டு இருக்காருமா. அதுக்கு காரணம் நீங்கள், அதுக்கு காரணம் ஊடகக்காரன்.
சார் அவர் வந்து சிஎம் அவர் வந்து ப்ளேம் பண்றாருன்னா நீங்க மொத்த ஊடகங்கள் எல்லாரையுமே வந்து நீங்க ப்ளேம் பண்றீங்க. ஸோ யார் மேலேயாவது ஷிஃப்டிங் the blame அப்படின்றது ஒரு சுத்திக்கிட்டே இருக்குல்ல, இது ஒரு விஷய சர்க்கிள் மாதிரி இருக்கு சார்.
ஊடகம் எல்லாத்தையும் பிளேம் பண்ணலாமா? நான் முதல்ல இருந்தே சொல்லிட்டு இருக்கேன், முதல்ல இருந்தே நான் சொல்லிட்டு இருக்கேன். அம்மா அந்த பாவம் அந்த தம்பி வந்து கட்டாயத்தின் பேரில் அரைச்சிக்கிட்டு வந்துருக்குது, ஏற்றி விடாதீங்க, மாட்டிக்கிட்டு முழிக்க போகுதுன்னு. இன்னைக்கு மாட்டிக்கிட்டு முழிச்சுக்கிட்டு அந்த பையன் தான் தடுமாறுது. நீங்கள் ஜாலியாக உட்காந்துக்கிட்டு இருக்கிறீங்க. என்னைக்கு அரெஸ்ட் பண்ணுவாங்களோங்கிற பயத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்குது. பக்கத்து ஸ்டேட்டில் வந்து அடுத்த நிமிஷம் கைது பண்ணிட்டாங்க. இங்கே ஏன் கைது பண்ண முடியல? ஊடகக்காரர்கள் நீங்கள் கிளப்பி விட்ட கூத்து.
சார், அவரை கைது பண்றதுக்கா
விஜயகாந்துக்கு வந்து இறந்த உடனே கடற்கரையில் ஏன் கொடுக்கவில்லைன்னு க கிளப்பி விட்டீங்க. இன்னைக்கு போய் பாருங்களேன், எத்த எத்தனை பேர் அந்த விஜயகாந்த் ஆஃபீஸுக்கு எத்தனை பேர் நிற்கிறாங்க வந்து யாராவது வர்றாங்களா அந்த ஆஃபீஸுக்கு? நீங்கள் ஏற்றி விட்ட ஏற்றல் என்ன சாதாரணமாக வருது? அண்ணாவுக்கும் எம்ஜிஆருக்கும் ஈக்குவலாக விஜயகாந்தையும் சொன்னீங்க. எத்தனை பேர் வந்து பார்க்குறாங்க?
கரெக்டு தான் சார். இப்போ நீங்க
நீங்கள் ஏற்றி விட்ட ஏற்றி விட்ட இது ஊடகங்கள் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க. அதைத்தான் நான் சொல்கிறேன். எழுவ நாற்பத்தி ஒன்பதாம் வருஷம் இந்த திமுக ஆரம்பித்த அன்னையில் இருந்து ஊடகக்காரர்கள் மூணு பர்சன்ட்டுக்காரர்கள் இப்படித்தான் பண்ணாங்கன்னு கிடையாது. அதை தாண்டித்தான் அந்த கட்சி வந்திருக்குது. அதை தாண்டித்தான் வந்திருக்கு. எந்த எந்த ஒரு தவ தவ தப்பு நடந்தாலும் வந்து இப்போ ஸ்டாலின் மேலே பழி போட்டுட்டு தானே சுற்றிக்கிட்டு இருக்கிறீங்க. அதுலேருந்து என்ன தெரியுது? கலைஞரையும் ஸ்டாலினையும் அந்த குடும்பத்தையும் விட்டா உங்களுக்கு அரசியல் பண்ணுறதுக்கு வழியே கிடையாது. ஆனால் திரும்ப திரும்ப மக்கள் அவங்க கிட்ட தான் போயிட்டு இருக்காங்க. என்ன கெட்டு போயிட்டாங்க? சொல்றாரு, சாலைகள் சரியாக இருக்கிறதா? அஞ்சு கோடி ரூபாய் காரில் வளவளப்பான க தார் ரோட்டில் ட்ராவல் பண்ணிட்டு வந்து பேசி வந்து இறங்கிவிட்டு பேசுகிற சாலைகள் சரியாக இருக்கிறதா? பெண்களுக்கு பாதுகாப்பு இருக்கிறதா? போய் பெண்களை போய் க பார்த்துருந்தாலே தெரியும் உனக்கு என்ன பாதுகாப்பு இல்லைன்னு சொன்ன நீ. சரி, அப்படியே பாதுகாப்பு இல்லை, நீ என்ன பண்ணுறதா இருக்க? அண்ணாமலை அப்படிதாம்மா பண்ணார். மழை பெஞ்ச போது கணுக்கால் போட்டில் போனார். திமுக ஆட்சியில் சாலைகளில் தண்ணீர் தேங்கி இருக்கிறது. ரெண்டு பேர் கூடவே நடந்து போகிறான், அவன் போட்டில் போகல, இருந்தாலும் மாத்திரம் போட்டில் போகிறான். அப்பயே சிரிக்கிறாங்க, ரெண்டு பேர் கூட சாதாரணமாக நடந்து வர்றான், இந்த ஆளுக்கு மாத்திரம் போட்டு தேவைப்படுது. அங்கே ஒரு அம்மா நின்றுச்சு. சரி, அவங்க ஒன்றும் பண்ணல, நீங்கள் என்ன பண்ணுறதா இருக்கீங்கன்னு தெரில, போட்டை மடக்கி எடுத்துகிட்டு போயிட்டார். அவ்வளோதான். கொள்கை எதிரிங்கிற உன் கொள்கை என்னன்னு சொல்லியிருக்கிற. திமுக தான் தவறான கட்சி, ஒன்றுமே இல்லாத கட்சி, மக்கள் ஆதரவு இல்லாத கட்சி, மக்கள் உனக்கு எது திமுக எதிராக இருக்கிறாங்க, மக்கள் ஆத்திரத்தோடு இருக்காங்க, ஸ்டாலின் ஒழிச்சுக்கட்டுன்னு நினைக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது நீ அடுத்த பாயிண்ட்டுக்கு போக வேண்டியதானே. நான் ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் செய்வேன்னு எங்கேயாவது சொல்லியிருக்கியா? அஞ்சு கூட்டம் போட்டிருக்க, ஒன்றரை வருஷம் ஆச்சு கட்சி ஆரம்பிச்சு, அதுக்குள்ள முப்பத்தெட்டு பேரை சாவடிக்கிற அளவுக்கு வளர்ந்துருக்க. பெரிய வளர்ச்சி தான், சும்மா சொல்லக்கூடாது. வாழ்த்துக்கள்.
Fine sir. இப்போ இவ்வளோ விஷயங்கள் இங்க பேசும்போது உண்மையாவே இந்த இடத்துல எம் ஆர் ராதா அவர்களை வந்து நம்ம நினைவு கூற வேண்டிய ஒரு ஒரு கட்டாயத்தை தான் சார் இருக்கும். அவர் அன்னைக்கே சொன்னார் இல்லை சார், தயவு செய்து கூத்தாடிகள் பின்னாடி போகாதீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்த அவர் எவ்வளோ வாட்டி அதை அதை வந்து தெளிவா சொல்லியிருப்பாரு. அப்ப அவருக்கு எவ்வளோ வந்து ஒரு அரசியல் புரிதல் இருந்திருக்கும் இல்லை சார்?
எம்ஆர் ராதாவெல்லாம் அந்த இவரோடெல்லாம் வச்சு பேசாதீங்க.
ஐயோ, கம்பேர்லாம் பண்ணல சார், அவர் நினைவு கூர்றோம் தான் சார் சொன்னேன்.
இல்லை, ஏன்னா எம்ஆர் ராதா மாதிரி ஒரு லட்சிய புருஷனையெல்லாம் பார்க்க முடியாது. முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாளில் இரநூத்தி ஐம்பது நாள் கோர்ட்டில் நின்னார் ராமாயண நாடகத்துக்கு மாத்திரம். இரநூத்தி ஐம்பது நாள் கோர்ட்டில் நின்னார்
ராமரை பத்தி ஒரு விஷயம் பேசுனது.
ராமாயண நாடகத்துக்கு.
ம்
அதுக்கப்புறம் அந்த அவர் திருவாரூர் தங்கராஜ் தான் வசனம் எழுதினவர். ரெண்டு பேரும் கோர்ட்டில் போய் நின்னாங்க.
ராமாயண விற்பனர்கள்லாம் ஒரு இருபத்தஞ்சு கேள்விகள் வச்சாங்க. இதெல்லாம் ஆட்சேபத்துக்கு, அதுக்கான வால்மீகி ஸ்லோகத்தை எடுத்து படித்தாங்க. இதுக்கு என்ன அர்த்தம்னு கேட்டாங்க. அந்த விற்பனர்கள் எல்லாம் அவள் சொல்கிறது சரியாக தான் சொல்கிறா, வால்மீகி அப்படித்தான் எழுதியிருக்கா அப்படின்ட்டாங்க. ஜட்ஜி என்ன தீர்ப்பு கொடுத்தார் தெரியுமா? நான் ராம பக்தன், நீங்கள் சொல்கிறதெல்லாம் சரியாக இருக்குது, சட்டப்பூர்வம் உங்களால் நடவடிக்கை எடுக்க முடியாது, தயவுசெய்து எங்களை போன்றவர்கள் மனசு புண்படுத்துங்கிறதுனால சட்டத்தால் என்னால் தடை பண்ண முடியாது, எங்கள் வேண்டுகோளை ஏற்று நீங்கள் நாடகத்தை நிறுத்துங்கன்னாரு. நிறுத்திட்டார். அப்படி தான் அந்த கேஸ் முடிஞ்சுது. இன்றைக்கு வரல எம்ஆர் ராதாவுக்கு ஒரு சிலை கிடையாது, ஒரு நினைவு மண்டபம் கிடையாது, ஒரு ஒரு அவர் ப ஒரு பஞ்சாயத்து போட்டு தலைவர் பதவி கூட இது பண்ணல, அவர் கொடுக்கல. அவரை வச்சு பொழைச்சவங்க இன்றைக்கி எங்கெங்கேயோ இருக்காங்க. இந்த எனக்கு பொங்கிக்கிட்டு வருது. அவரப்பா அவரெல்லாம் ஒரு லட்சிய மனுஷன் நினைச்சேன். அந்த லட்சியவாதிக்கு என்ன நடந்தது அதை தான் இப்போ விஜய்க்கு சொல்கிறேன். உழைக்கிறதுனாலேயே உயர்தர முடியும்னு நினைக்காத, பலன் காணாத மேதைன்னு சொல்லுவாங்க. எல்லாம் செஞ்சுட்டு ஒன்றும் இல்லாமல் போகலாம், அதுதான் அரசியல். இது சினிமா அல்ல. ஆசையில் வந்துட்டோம். நீயும் உன்னை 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 பற்றி எனக்கு தெரியும், நீ கட்டாயப்படுத்தப்பட்டு வந்திருக்க. இன்றைக்கி அவங்க இல்லை உங்ககிட்ட. இன்றைக்கி நீ மாட்டிக்கிட்டு முழிக்கிற, வெளியில் தலை காட்ட முடியாத அளவுக்கு மாட்டிக்கிட்டு முழிக்கிற பாத்தியா? இதைத்தான் அப்போ இருந்து சொன்னோம். அனுபவசாலிகள்கிட்ட கொஞ்சம் கேட்டுக்கப்பாடு. உனக்கு அந்த கூட்டம் வந்து எப்படி இது என்ன ஊடகங்கள்லாம் போட்டு உன்னை ஏற்றி விட்ட உடனே உனக்கே இது அறியாத தெனாவட்டில் இஷ்டத்துக்கு பேச ஆரம்பித்தேன். யாராவது வந்தாங்களா? இப்போ உன்னை தான் வேட்டையாடுறாங்க. ஜாக்கிரதையாக இருந்து அதைத்தான் நாங்கள் சொன்னோம். இப்போ புரியுதா தம்பி? எங்களுக்கு நாங்கள்லாம் அரசியலுக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருந்து ஏன் போகலன்னு புரியுதா? இப்போ தெரிஞ்சுக்க. எல்லாம் உனக்கு அந்த துணிச்சல் இருந்ததுன்னா ஜெயிலுக்கு போகிற துணிச்சல் வேணும். இப்போ அரசியலுக்கு போகும்போது எதிர்பாராத இடத்துலேருந்து வரும். அது இன்னைக்கு தேர்தல், தமிழ்நாட்டில் தேர்தல் நெருங்க நெருங்க இன்னும் பல படுகொலைகள் நடக்கும். உங்களுக்கே தெரியும். பகல்காம் பேக் ஃபயர் ஆகிப்போச்சு. பீகார் எலெக்ஷனுக்காக நடந்தது தான் அது. மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. அதனுடைய விளைவு இன்னைக்கு வந்து எலெக்ஷன் கமிஷனுக்கே கேள்விக்குறியாக வந்துருச்சு. அதை எதிர்பார்க்கல. அதனுடைய விளைவு இன்னைக்கு பாஜக வந்து மக்கள்கிட்ட வந்து உங்களுக்கு ஜிஎஸ்டி வரியை குறிச்சிட்றேன், இதை குறிச்சிட்றேன்னு காலில் விழுகுறாங்க, ஓட்டு போடுங்கிற அளவுக்கு போயிட்டாங்க. பிரித்து விட்டா அதிமுக ஒன்றா சேர்த்துற அளவுக்கு போயிட்டாங்க. அதுதான் அரசியல். புரிஞ்சுக்க தம்பி. இந்த சினிமா இல்லை எழுதி கொடுத்த வாசனத்தை படிச்சுட்டு ப்ராம்ப்டர் வச்சுட்டு படிச்சுட்டு போகிறதுக்கு. அவ்வளோதான் சொல்லலாம். உனக்கே சொல்கிறேன், குஷி படத்தில் நீ ஜோதிகா முன்னாடி காணாமல் போன, ஃப்ரெண்ட்ஸு படத்தில் சூர்யா முன்னாடி காணாமல் போன, கில்லி படத்தில் த்ரிஷாவும் பிரகாஷ் ராஜ் முன்னாடி நீ காணாமல் போட்ட, உன்னை யாரும் பேசக்கூட இல்லை. அந்த படத்தில் சொன்னதே வந்து செல்லம் அதுதான் நின்றுச்சு.
நீ அந்த படத்தில் இருந்த சினிமாவிலே உன்னை காணாம முடிச்சிருக்காங்க. ஆனால் அவங்க எல்லாத்த விட அதிகமான பணம் வாங்கி சக்ஸஸ்ஃபுல் ஸ்டார்னு பேரை வாங்கிட்டு வந்தது நீ. ஆனால் அவங்க வெற்றியை இன்றைக்கி அவங்க ம சினிமாவில் மதிக்கப்படுகிறார்கள். உனக்கு படங்கள் இல்லை. இதெல்லாம் அவங்க வந்து மற்ற மற்ற ஸ்டேட்ல எல்லாம் அவங்களுக்கு ரசிகர்கள். சூர்யா வந்து ஆந்திராவில் மிகப்பெரிய நடிகர்.
சூர்யாவா சார்?
ஆமாம், இவர் படங்கள்லாம் வந்து இறக்குமதி பண்ணப்பட்ட படங்கள். இவர் படங்கள்லாம் ஒரிஜினல் படங்கள் அங்கே தெலுங்குல எடுத்தாங்க. இப்போ ரஜினி படமெல்லாம் வேறு மொழியில் ஏமா வரல, எல்லாமே இறக்குமதி ஆனது. ஹிந்தியில் சூப்பராக ஒன்றது தமிழில் எடுத்தாங்க, அதனால ஹிந்தியில் எடுக்க முடியல.
ம்.
அதனால தான் ரஜினி தமிழ்நாட்டுக்குள்ளார மாட்டிட்டு முடிச்சதுக்கு காரணம் அதுதான். எல்லாமே மாற்று மொழி படங்கள்.
அமிதாப் பச்சன் அவர்கள் நடிச்ச படம்.
அமிதாப் பச்சன் படங்களை பூரா தமிழில் எடுத்தாங்க. அப்புறம் எப்படி ஹிந்திக்கு போக முடியும்? அது மாதிரி தான் நீ என்ன சொல்கிறேன்னு நீ இதெல்லாம் அசலாக புரிஞ்சுக்கோ. ஏற்றி விடுறதுக்கு நமக்குன்னு ஒரு கூட்டம் வரும். தலைவா எங்கள் அண்ணன் மந்திரியாக இருக்கும்போது நாங்கள் பார்த்துருக்கோம்மா. எங்கள் அண்ணன் கூட்டத்தில் பேசிட்டு வருவார். எங்கள் அண்ணன் மேடை பேச்சில் பெருசாக பரிமளிக்கப்பட்டவர். நிர்வாகியை ஒழிய மேடை பேச்செல்லாம் அவ்வளோ பெருசாக இருக்காது. பல சமயங்களில் வந்து அவருக்கு கார் இல்லாத டைமில் நான் டிரைவ் பண்ணிட்டு போவேன். இவர் முன்னாடி சீட்டில் உட்காருவார், பின்னாடி இந்த மாதிரி ஒரு கூட்டம் இருக்கும், ஒரு நாலு பேர் உட்காருவார். கேட்கணுமா, அரசியலில் இருந்தால் தான் அந்த அந்த சந்தோஷமே, அது வேற ஒரு சந்தோஷம். பேசிட்டு வருவார், அண்ணே அவன் பேசினான் இவன் பேசினான், நீ சொன்ன பாயிண்ட்டை சொன்ன நான் அந்த ஒரு இதை பிடிச்சி சொன்ன இல்லைன்னா உனக்கு தான் தெரியும், நான் தான் சொல்கிறேனே, சும்மா எல்லாம் பேர் வாங்கிட்டு சுற்றுறான். வண்டி விட்டு இறங்கி அவனுக்கு ஆயிரம் ரூபா கொடுத்துடணும்னு தோணு. இறங்கின உடனே ஆளுக்கு நூறு நூறுரூவா கொடுப்பார் அந்த காலத்துக்கு. என்னத்துக்கு இப்படி ஒரு கூட்டத்தை சேர்த்து டே அரசியலில் தேவைடா இதை சொல்லி அவன் வீட்டுக்கு போய் அவன் வீட்டில் இதுக்கப்புறம் தான்டா அவன் வீட்டில் அரிசியை வைப்பாங்க. அவன் நமக்காக வந்திருக்கிற தொண்டை நம்மளை புகழ்ந்து பாராட்டி பாடி பரிச்சல் பெறுகிற புலவர்கள் மாதிரி இது மாதிரி ஒரு கூட்டம் இருக்கும். அதை நம்பிக்கிட்டு நம்ம இருக்கக்கூடாது. ஒரு தடவை முரசொலி மாறனுக்கு சொன்னாங்க, ஏன் நீங்கள் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகக்கூடாது? ஜூனியர் விகடனில் கேள்வியில் என் உயரம் எனக்கு தெரியும் போட்டார். அதுதான் பதில். Seasoned politician, he knows where he is. அதுதான் அர்த்தம். ஜாக்கிரதையாக இருந்துக்கு. எங்களை மாதிரி ஆட்கள் ஒன்று கவுத்துவோம், ஜாக்கிரதையாக இருக்கு, அவ்வளோ.
ஃபைன் சார், இவ்வளோ நேரம் ரொம்ப அழகாக எங்களுக்கு எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணீங்க. ரொம்ப நன்றி சார்.